Time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஸ்ரீ வெள்ளிமலையார் துணையோடு சித்தாக்கூர் MKK Karuppanan என்ற முத்து மாணிக்கம் சார்பாக சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவர்களின் லிவன்யா அசுரன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மேல தூவல் வழிவிட்ட ஐயனார் துணையோடு GM Velu brother சார்பாக
தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு கல்மேடு நண்பர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்து வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, அப்ப மாடு வந்துச்சுக்கிறேன்.
மேலும் இந்த
சீட்டி அடியுங்க.
மாற்றுக்கு நாட்டார் மங்கலம் சல்வ கோடாங்கி வகையாரா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் RK Pichaiyambalam சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக தமிழக வெற்றி கழகம் விஜய் அவர்களது சார்பாக Nehru two wheeler workshop Panaikulam அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. சித்தாக்கூர் எம் மந்தைச்சாமி அவர்களது சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் RK Pichaiyambalam சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக விளத்தூர் RK Rajamani நினைவாக ஆண்டார் கொட்டாரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோதி அவர்களது சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக விளத்தூர் RK Rajamani நினைவாக இளமனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் RKP பிரபு தில்லை அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் விளத்தூர் வடக்கு வீடு வீரணன் அம்பலம் ட்ரிபிள் we Rekla groups உரிமையாளர் ஜெயபால் அம்பலம் ஜெயமணி அம்பலம் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக KPS Senthil Lakshan அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக SMK Vellaikali brothers மாவீரன் மந்திரி மகன் காளி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சித்தாக்கூர் தஸ்வந்த் ஸ்ரீ அவர்களது
ஒவ்வொரு ஆளா கொடுக்கணே, ஏன் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? சிறப்பு பரிசு கொடுக்க ஒவ்வொரு ஆளா கொடுக்கணே.
சீட்டி அடிக்க கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக சித்தாக்கூர் தஸ்வந்த் ஸ்ரீ சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அழைப்பிதனை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சுற்று நிகழ்ச்சியிற்கும் அண்டா வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வடுவன்குளம் மாரி அவர்களையும் பழங்கானத்தம் ராம் நிதிஷ் அவர்களையும் விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக GM சீனா செல்வம் திருப்புவன பழைய அன்பு 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சித்தாக்கூர் அன்பு அவர்களது சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா. மேலும் இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் நாட்டார் மங்கள கூலும்பல நினைவாக நிசாந்தம்பல சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சித்தாக்கூர் SKR Pandi அவர்களது சார்பாக 1 2 101 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா?
ஒரு காளையா? சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
காளையினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்கள், காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா?
6 அறிவு கொண்ட 9 வேங்கையா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசு ஹரிஸ் அவர்களது சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சித்தாக்கூர் கார்த்திக் அவரது சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக பொட்டப்பனையூர் கருப்பன கோனார் AA brother சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு அழைப்பிதனை ஏற்றி வடமஞ்சு விரட்டு விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்ற வடுவன்குளம் மாரி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
நேர முன்னாடி நிக்கிறவனே, முன்னாடி நிக்கிற அப்படி கொஞ்சம் ஓரமா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக விளத்தூர் RK Rajamani Pottapanaiyur பிரபு அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள் உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட விளத்தூர் வடக்கு வீடு வீரண நம்பலம் ட்ரிபிள் பி ரேக்லா குரூப்ஸ் உரிமையா ஜெயபால் ஜெயமணி அம்பலம் சார்பாக 501, விளத்தூர் RK Rajamani Pottappunar பிரபு சார்பாக 101, மதுரை மாவட்ட சித்தாக்கூர் RK Pichaiyambalam சார்பாக 201, பொட்டப்புனர் கருப்பண கோனார் ஏ பிரதர் சார்பாக 201, சூரக்குண்டு ஹரி சார்பாக 201, சித்தாக்கூர் கார்த்திக் சார்பாக 201, GM சீனா செல்வம் பிரஸ் திருப்புவனம் பழையூர் சார்பாக 501, விளத்தூர் RK Rajamani நினைவு ஆண்டார்கோட்டை முன்னாள் ஊராட்சி மன்ற ஜோரி சார்பாக 501, விளத்தூர் RK Rajamani Ilamanur ஊராட்சி மன்றத்தின் துணைத் தலைவர் RKP பிரபு தில்லை சார்பாக 501, Jallikattu புகழ் நாட்டார்மான கூலம்பல் நினைவு நிசாந்தம்பல் சார்பாக 101, சித்தாக்கூர் தஸ்வந்த் ஸ்ரீ சார்பாக 201, நாட்டார்மங்கல செல்வ கோடாங்கி வகைரா சார்பாக 201, தமிழக வெற்றி கழக விஜய் சார்பாக நேரு டூ வீலர் ரிக்ஷா பனைக்குளம் அறுவர் சார்பாக 201, சித்தாக்கூர் அன்பு அவர்கள் சார்பாக 501, SMK Vellaikali பிரமகன் காளி சார்பாக 501, KPS Senthil Lakshman சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாடு சிறப்பு பரிசு சிவகங்கை சீமை கிடைமாடு பாதுகாவலர் மாறுநாடு முருகன் சார்பாக 151 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக சித்தாக்கூர் திரவிய மகன் செல்வேந்திரன் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது வர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ஸ்ரீ வெள்ளிமலையான் துணையோடு சித்தாக்கூர் MKK Karuppanan என்ற முத்து மாணிக்கம் சார்பாக வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவர்களின் நிவென்யா அசுரன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பு பரிசில வாரி வழங்கிய அத்துணை அன்பு சொந்தங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக YNC Narasingam Raghu அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
தூங்குனவு போல எழுந்திருச்சு வந்துட்டாங்க போல இருக்கு. சீட்டி அடியுங்க, வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரர் வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு 9 நண்பர்களா?
காலை களமழித்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் வாசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
மேலும் இந்த மாடி சிறப்பு பரிசா மதுரை ஆரம் பிரதர் சார்பாக 101 சிறப்பு பரிசு. சூரக்குண்டு ஹரிஸ் 201, சித்தாக்கூர் கார்த்திக் 201. அண்ணே கொடுத்தவங்க பேர 2 டைம் சொல்லியாச்சு. நீ மாடு பேரை சொல்றது ஒரு மனச்சாட்சியோட செயல்படுங்கண்ணே. சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள்.
வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாவது ஒரு காளையா?
9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
கருமை நிற நாயகனா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக சக்குடி செல்வப்பாண்டி சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் SM பிரபு பிரதர் சார்பாக அஞ்சூர் நாடு கலுங்குப்பட்டி SM Kavinash என்பர் லூப்பி காளை. அந்த காளையின் எதிராக முசுண்டிகிரிப்பட்டி வெங்கடேஷ் சார்பாக தேனி மாவட்ட பல்லவராயன்பட்டி வல்லவர்கள் PVK நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போர் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் மந்தைச்சாமி மகன் எம் மந்தை வீரன் எம் ஜெயபாண்டி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு. மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை பனையூர் சண்டியர் குணா பிரதர்ஸ் மகாலிங்க மணி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 202 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசா கீழ கல்லந்திரி சந்தனம் கௌசிக் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கீழவளவு நல்லிய என ராச்சாங்காலை பனையூர் மகாலிங்கம் மணி ராஜேஷ் குட்டி தங்கம் புகழ் சார்பாக பனையூர் கலைமாமணி டாக்டர் பி ராஜா அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தேனி பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கை தட்டுங்க.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, சீட்டி அடியுங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சித்தாக்கூர் திருமலை அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை பனையூர் சண்டியர் குணா பிரதர்ஸ் மகாலிங்கம் மணி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 202 சிறப்பு பரிசு.
அண்ணே கூட்டத்துக்குள்ள யாரும் காசு கொடுக்காம வெத்து பேப்பர் மட்டும் கூட்டிட்டு போடுவாரு. சீட்டி அடியுங்க.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கீழவளவு நல்லியையனார் நாச்சாங்கலை பனையூர் மகாலிங்கம் மணிஷ் குட்டி தங்கம் புகழ் சார்பாக பனையூர் கலைமாமணி டாக்டர் பி ராஜா அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ஸ்ரீ வெள்ளிமலையான் துணையோடு சித்தாக்கூர் MKK Karuppanan என்ற முத்துமாணிக்கம் சார்பாக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவரது வினனியா காளை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மேலத்தூவல் வழிவிட்ட ஐயனார் துணையோடு GM வேலுப்பிரத சார்பாக
தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவு குழு கல்மேடு நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை காலையும் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை சீட்டி
வீரர்களின் ஊக்கம் அருந்த காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்த. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மேலத்தூவல் வழிவிட்ட ஐயனார் துணையோடு GM வேலுப்பிரதர் சார்பாக தென்னகத்தின் மாவீரன் மெட்ராஸ் நினைவுக்குள் கல்மேடு என்பவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர் யாரும் சளை.
அண்ணை சக்குடி செல்லப்பாண்டி மதுரை மாவட்டம் வெள்ளாங்குளம் SM brother சார்பாக அஞ்சூர் நாடு கலுங்குப்பட்டி SMK Avinash நண்பர்கள் காலை கொஞ்சம் விரைந்து வாங்கண்ணே. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக முசுண்டகிரிப்பட்டி வெங்கடேஷ் சார்பாக பல்லவராயன்பட்டி வல்லவர் குழு PVK நண்பர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம்பதிப்பதற்காக.